இன்றைக்கி ஒருத்தர் கேட்டார், உனக்கு என்னப்பா வீடியோ போட்டு ஜாலியாக இருக்க அப்படிங்காரு. சரி ஓகே, வீடியோ போடுதேன்னா நான் வந்து வேலையும் பார்த்துக்கிட்டு தான் வீடியோவும் போட்டுக்கிட்டு தான். ஒன்று சொல்லட்டா, தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. முதல்ல வந்து அடுத்தவனை பற்றி சிந்திக்கிறத ஃபஸ்ட்டு வந்து விடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து தன்னை வளர்த்துக்கிட்டுறதுக்கு வந்து என்ன முயற்சியோ அதை மட்டும் பாருங்கள். அடுத்தவனை பற்றி சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் தான் மனநோயாளி ஃபஸ்ட்டு. முதல்ல வந்து உங்களை வளர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்க, என்ன இல்லைங்க, நான் வந்து எதுவுமே கேட்க மாட்டேன், யார்கிட்டையும் கேட்டதும் கிடையாது, அது எனக்கு அவசியமும் கிடையாது. நிறைய பேர் வந்து அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்துதாங்க. முதல்ல உங்களை வளர்த்துக்கிட்டதுக்கு முதல்ல வந்து ஒரு மெச்சூரிட்டியை வளர்த்துக்கிட்டதுக்கு கற்றுக்கிடுங்க. அடுத்தவங்களை என்ன பண்ணுதாங்க, வீடியோ எங்கே எடுக்க போகிறாங்க, வேலை பார்க்காங்களா இல்லையாங்கிறது அது நமக்கு அவசியம் இல்லாதது. நான் சொன்னது கரெக்டான கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.